ஒரே ஒரு நிமிஷம் மேடம்.
ம்
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எங்கள் வீட்டு கொலுவை காணும்படி எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
ரெக்கார்டை அமைக்கிறேன்.
ம்.
முதலாவதாக மே முதல் படியின் இரண்டு ஓரத்திலும் இரண்டு மர யானைகள் உள்ளன. அது எங்கள் அம்மாச்சியோடது. அடுத்து முதலாவதாக பார்வதி பரமேஸ்வரன், அவங்க கையில விநாயகரும் முருகரும், அதை ஒருத்தவங்க வழிபடுற மாதிரி. அடுத்து மீனாட்சி அம்மன், நம்முடைய குமரகுருபர சுவாமிகள் பிள்ளை தமிழ் பாடுற மாதிரி. அடுத்து சர்வாங்க சுந்தரி, அந்த கோயிலுக்கு ஒரு பெண் போகிற மாதிரி. அடுத்து பவானி அம்மன், அடுத்து சென்னை காளிகாம்பாள், நடுநாயகமாக ராஜராஜேஸ்வரி, ரெண்டு பக்கத்துலேயும் லட்சுமி சரஸ்வதி கவரி வீசுகிற மாதிரி ஒரு முன்னாடி பூர்ண கும்பம் வச்சுருக்கோம். அர்ச்சகர் பூஜை பண்ணுறாரு நவராத்திரிக்கு. அதற்கு அடுத்தால அந்த லட்சுமிக்கு அடுத்தால வலப்பக்கம் வந்து நாகம்மன் வச்சுருக்கிறோம். அடுத்து ராஜகாளி, காமாட்சி, அன்னபூரணி, பைரவர், விசாலாட்சி, விஸ்வநாதர். அங்கேயும் நம்முடைய குமரகுருபர சுவாமிகள் நிற்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் ஒரு சிங்கம் வச்சுருக்கோம். அங்கே உள்ள அரசன் அவருக்கு ஆசனம் கொடுக்காதனால சிம்மமே ஆசனமாக வந்து சிங்கம் வந்தது, அது மேலே இருந்துதான் அவர் வந்து சகலகலாவல்லி மாலை பாடினாரு. அதுக்காக அந்த படியில் வச்சுருக்கோம். இப்பொழுது இரண்டாவது படியை பார்க்கலாம். ரெண்டு ஓரத்துலையும் காமதேனு வச்சிருக்கிறோம். அடுத்து பின் வரிசையில் இடது பக்கம் பின் வரிசையில் இந்திரனுடைய இந்திராணி, பிரம்மனுடைய பிராமி, விஷ்ணுவுடைய வைஷ்ணவி, ருத்ரனுடைய ரௌத்ரி, மகேஸ்வரனுடைய மகேஸ்வரி, சதாசிவத்தோட மனோன்மணி, அடுத்து குமரனுடைய கௌமாரி, அப்புறம் ஷியாமளா, அப்புறம் வாராகி, அதுக்கு அடுத்தால யக்ஞ ரூபிணின்னு சொல்லிட்டு நம்ம வளர்க்குற ஹோமத்தின் சொரூபமா அம்பாள் இருக்கிறான்னு உணர்த்துற மாதிரி. அதுக்கு முன்னாடி நவசக்தியா ஒன்பது அம்பாளை வச்சுருக்கோம் அதே வரிசையில. அந்த படியில நடுநாயகமாக மகாசக்தி இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு முகத்தோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வலப்பக்கத்துல ஆஹ் முதல்ல சுவாமி இருக்கிறாரு. சுவாமியை ஒட்டி ஒரு சிவலிங்கமும், அவருக்கு முன்னாடி பதினோரு சிவலிங்கம் வச்சிருக்கோம். மொத்தம் பன்னெண்டு ஜோதிர்லிங்கமா வச்சிருக்கோம். அப்புறம் சுசித்ர சரஸ்வதி, ராஜ மாதங்கி, ராஜ ஷாமலா இருக்காங்க. அடுத்து வந்து அம்பாள் வந்து பாலாம்பிகையா சின்ன குழந்தையா இருக்கிற மாதிரி, அடுத்து கன்னியாக கன்னியாகுமரியா இருக்கிற மாதிரி, அதுக்கு அடுத்தால சுமங்கலியா இருக்கிற மாதிரி அது வந்து வளையல் அம்மன் வச்சிருக்கிறோம் இந்த வாட்டி. அதுக்கு அடுத்தால சுவாமி வந்து பிரணவ ஸ்வரூபமா இருக்காரு. அதனால அது பிரணவலிங்கம், அந்த ஓங்காரத்துக்குள்ள அவர் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தால ஆஹ் அம்பாள் இருக்கிறாங்க. அந்த படி முடிஞ்சுது. ரெண்டாவது படியோட ரெண்டு ஓரத்துலையும் ரெண்டு யானைகள் வந்து எல்லாரையும் வணங்குற மாதிரி வச்சிருக்கோம். இடது ஓரத்துல ஐந்து முகத்தோட காயத்ரி தேவியும், வலது ஓரத்துல ஐந்து முகத்தோட நம்முடைய சதாசிவ மூர்த்தி இருக்கிறாரு. அடுத்தால அந்த முதலாவதாக ஆஹ் அஷ்டதிக் பாலகர்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் அவங்க இருக்கிறாங்க. அதுக்கடுத்தால கருமாரி, அதுக்கடுத்தால மகிஷாசுரமர்த்தினின்னு வச்சிருக்கிறோம். நடுநாயகமாக விநாயகரும் அவருக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் வச்சிருக்கோம். அப்புறம் அதுல வலப்பத்மம் வந்து நவதுர்கா இருக்காங்க. அவங்க முன்னாடியும் மற்றபடி இந்த மர மரத்தினால செஞ்ச வேலைப்பாடுல உள்ள அம்பாளெல்லாம் அப்படி வச்சிருக்கோம். அவங்களும் இதே மாதிரி தான் காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை, சாமுண்டி இந்த மாதிரி இருப்பாங்க. அந்த விநாயகர் முன்னாடி ஒரு அன்பர் வந்து தோப்புக்கரணம் போட்டு கும்பிடுற மாதிரி வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தால அந்த சரஸ்வதி முன்னாடி ஒட்டக்கூத்தருக்காக ஒரு புலவர் இருக்காரு. அந்த ஒரு வெள்ளை வேஷ்டி சட்டையோட இருக்கிறது ஒட்டக்கூத்தர்னு புலவரா வச்சிருக்கோம். அந்த படியில விநாயகர் முதல்ல வல்லபையோட இருக்காரு முன் வரிசையில, அந்த அட்டதிக் பாலகர்கள் முன்னாடி. அதுக்கு அடுத்தால சித்தி புத்தியோட இருக்கிறாரு. ஆக ரெண்டு மூணாவது படி முடிச்சாச்சு. அடுத்து நாலாவது படியில ரெண்டு ஒருத்தர் ரெண்டு யானை. அதுக்கு அடுத்தால பின்னாடி முதல்ல இருக்கிறது பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையிற காட்சி வச்சிருக்கோம். அடுத்து அந்த அந்த கடைஞ்ச உடனே அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த பிரதோஷம். அதுக்காக அந்த பிரதோஷ மூர்த்தங்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்த அந்த சுவாமி வந்து அந்த பிரதோஷத்துக்கு ரிஷப வாகனத்துல எழுந்திருக்காருன்னு அவர் வச்சிருக்கு. அதுக்கு அடுத்தால தட்சிணாமூர்த்தியும் ஆஹ் சனகாதி முனிவர்களும் இருக்காங்க. சுவாமியும் அம்பாளையும் பிரிக்க முடியாதுன்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய சம்பந்தம் தாதான்மிய சம்பந்தம்ட்டு. அதனால சிவலிங்கத்துக்குள்ளேயே அம்பாள் இருக்கிற மாதிரி அதை காமிச்சிருக்கோம். அடுத்து கீழே திருமணஞ்சேரி, மேலே திருமணஞ்சேரி ரெண்டு தலமும் வச்சு அந்த தலத்துல போய் வழிபட்டா திருமணம் நடக்கும். அதனால ஒரு தம்பதியரையும் வச்சிருக்கோம். அடுத்து நடுநாயகமாக கைலை மலை, அதுல சுவாமி அம்பாள் வீட்டு இருக்காங்க. ராவணன் வந்து தன்னோட தேர் அப்படி சுத்திலாம் போகாதுன்னு கைலை மலையை பெயர்த்து ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னோட தேரை செலுத்தணும்னு நினைக்கும் போது சுவாமி வந்து அவனோட தலையில தன்னோட ஒரே ஒரு விரலை வச்சுதான் அழுத்துவாரு. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த மலைக்கு கீழே அவன் அழுந்தி அழுவான். எட்டாவது பாடல் தோறும் இதை ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் நமக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதனால அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஒரு வாகீசங்க முனிவர் வந்து சாமிக்கு சாமகானம் பிடிக்கும்னு சொல்லும் போது தன்னோட தலையையும் தன்னோட கையையும் எடுத்து வீணையா வச்சு தன்னோட நரம்பையே அந்த வீணையோட நரம்பா போட்டு அதுல சாமகானத்தை மீட்டும் போது அது வரைக்கும் இலங்கேஸ்வரனாக இருந்த அவனுக்கு சுவாமி வந்து ராவணன்க பெயரும் அந்த பெயருக்கு வந்து அழுது கொண்டிருப்பவன்னு பொருள். அதுக்கப்புறம் சந்திரஹாசம்ங்கிற வாளும் ஆயுளும் கொடுத்தாரு அப்படிங்கிறது வரலாறு. அதுல நாங்க சமயக்குறவர்கள் நால்வரும் ஆஹ் சுவாமி கிட்ட நின்று பாடுற மாதிரி அது தனி செட்டு தான் அதுல வச்சிருக்கோம். அதற்கு அடுத்தாற் போல நம்முடைய சீர்காழியிலே ஞான பிள்ளை அவருக்கு குளத்துல, அதாவது அம்மையப்பரை தேடி அவர் அழுறாரு. அதாவது உலகியல் அம்மா அப்பாவை தேடாம உயிருக்குள்ள அம்மா அப்பாவை தேடி அவர் அழுறாரு. அவருக்கு தோணியப்பரும் பெரிய நாயகியும் வந்து ஞானப்பால் ஊட்டுறாங்க. அந்த காட்சி. அவர் அந்த குழந்தைக்கு எதிரால அவருடைய பெற்றோரும், அதாவது சிவபாத இருதயரும் பகவதி அம்மையாரும் அவங்கள வச்சிருக்கோம். அதற்கு அடுத்தால பகீரதன் வந்து பிரயத்தனப்பட்டு தவம் பண்ண போய்தான் பாகீரதின்னு சொல்லக்கூடிய கங்கை வந்து பூமிக்கு வந்தது, ஆகாய கங்கை. அதை சுவாமி வந்து ஜடையில தாங்கிக்கிடுவாரு அந்த காட்சி. அதுல சுவாமி பக்கத்துல கங்காதேவி நிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தால நம்ம திருக்கடவூருக்கு செல்றோம். அங்க ரெண்டு வரலாறு. முதல் வரலாறு வந்து என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆஹ் நம்முடைய அபிராமி பட்டர், அதாவது அவர் வந்து எப்போதும் தியானத்திலே இருப்பாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு அது இரவா பகலா அது என்ன என்ன திதி எதுவுமே தெரியாது. அப்படி திருவடியிலே ஒன்றி இருப்பாங்க. அந்த நேரத்துல ஒருத்தங்க போய் இன்னும் அவரை போய் தப்பு தப்பா ராஜாட்ட போய் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப ராஜா அங்க வர்றாரு, அவர் தான் நிக்கிறாரு. அப்ப அந்த ராஜா வந்து இன்னைக்கு என்ன திதின்னு கேக்குறாரு. அன்னைக்கு அமாவாசை, ஆஹ் முழு இருட்டு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, இன்னைக்கு பௌர்ணமின்ட்டாரு, நிறைஞ்ச ஒளியா இருக்கக்கூடிய நாள். ஏன்னா ஞானிகளுக்கு எப்போதும் எல்லாம் ஒளிமயமா தான் தெரியும். அதனால அவர் அப்படி சொல்லவும், ஆஹ் அப்படியா சரி இன்னைக்கு இரவு வந்து கண்டிப்பாக சந்திரன் வரணும், இல்லாட்டா உனக்கு மரண தண்டனைன்னு சொல்லி கீழே நெருப்ப மூட்டி அவரை மேல விட்டுருந்தாங்க. அப்ப அவர் அப்பெல்லாம் அபிராமி அம்பாளை நினைச்சு அபிராமி அந்தாதி பாடுவாரு. எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடும்போது அம்பாள் வந்து தன்னுடைய பக்தருக்காக தன்னுடைய தாடங்கம்னு சொல்லக்கூடிய தோடை கழட்டி போடுவாங்க. அது சந்திரனா பிரகாசிக்கும். அந்த பின்னாடி ஒரு மரமும் அதுல சந்திரனும் தெரிகிற மாதிரி இருக்கும். அபிராமி அம்பாள் அந்த அபிராமி பட்டருக்கு பக்கத்துல நிக்கிறாங்க. பக்கத்துல இருக்க சிவலிங்கம் வந்து அமிர்த கடேஸ்வரர். அடுத்த வரலாறு வந்து வலது பக்கம் வந்து ஆஹ் மார்க்கண்டேயர், அதாவது பெற்றோருக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேணும், ஆஹ் சுமாரான குழந்தையாக ஆஹ் நீண்ட ஆயுசு இருக்கணுமா, நல்ல புத்திசாலி புள்ள வேணுமான்னு கேட்கும்போது, ஆனா அந்த குழந்தை வந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கும்போது அவங்க பெற்றோர் வந்து புத்திசாலி புள்ள வேணும்னு கேட்டதுனால அந்த குழந்தைக்கு பதினஞ்சு வயசு ஆகும்போது அவங்க வருத்தப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் தான் நம்ம கூட இருப்பான் அப்படின்னு நினைச்சு. அப்ப அவர் நீங்க வருந்தாதீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலமா சிவபூஜை பண்ணிட்டே வர்றாரு. நூத்தி எட்டாவது தலம் வந்து திருக்கடவூர். அங்க வந்து அவர் அந்த சிவபூஜையை பண்ணும்போது யமன் வந்து பாசக்கயிற்றை போடுறான். அந்த வர்றான்னா எருமை மேல வர்றான். அவன் வந்து பாசக்கயிற்றை போடும்போது லிங்கத்துல இருந்து சுவாமி வெளிப்பட்டு யமனை வந்து சம்ஹாரம் பண்ணிடுறாரு. அதனால அந்த மூர்த்திக்கு கால சம்ஹார மூர்த்தின்னு பேரு. அவர் பக்கத்துல அவருடைய ஆஹ் அதாவது அவருடைய சக்தி ஆகிய பாலாம்பிகா இருக்காங்க. அதற்கு அடுத்தால கர்நாடகாவில் உள்ள ரேணுகா தேவி, மைசூர்ல இருக்கக்கூடிய மகிஷி. சரி, இப்ப நாலு படி பார்த்தாச்சு. இனி ஐந்தாவது படி. ரெண்டு ஓரத்துலையும் பாவை விளக்கு வச்சிருக்கோம். முதலாவதாக பஞ்சபூத தலங்கள். அதுல பிருத்திவி நிலத்துக்குள்ள தலமாக திருவாரூர் வச்சிருக்கோம். அதுல வன்மீகநாதரும் கமலாம்பிகையும் இருக்காங்க. நிலத்துக்கு வந்து நம்ம காஞ்சிபுரத்தையும் சொல்லுவோம். அம்பாள் மணலால காமாட்சி அம்பாள் வந்து லிங்கம் முடிச்சு பூஜை பண்ணும்போது ஆஹ் சுவாமி வந்து வெள்ளத்தை வர வைக்க கரைஞ்சிருவாரோன்னு அவ சேர்த்து அணைச்சு கொள்ள அவளுடைய முளை தழும்புகள் அவர் மேல பதிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மூர்த்தியை பாக்குறீங்க நீங்க. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள், பிரம்மாவும் சிவ பூஜை பண்றாரு, பக்கத்துல சரஸ்வதி நிக்கிறாங்க ஒத்தாசைக்கு. அதுக்கு அடுத்தால விஷ்ணு பூஜை பண்றாரு, அடுத்து ருத்ரனும் பூஜை பண்றாரு. ஆஹ் அம்பாள் பூஜை பண்ணது ஏகம்பர். இவங்க மூணு பேரும் பூஜை பண்ணது வந்து நல்ல கம்பர், கள்ளக்கம்பர், வெள்ளக்கம்பர். ஆக நாலு கம்பர்கள் காஞ்சிபுரத்துல இருக்காங்க காட்சி. இது எதுவுமே செட்டு கிடையாது, நாங்க வந்து இந்த வரலாற்றுக்காக இப்படி வச்சிருக்கோம். அதற்கு அடுத்தாற் போல நீருக்கு வந்து திரு ஆனைக்கா, அதுல வந்து சுவாமி அந்த இருக்காரு, ஜம்புகேஸ்வரர், பக்கத்திலே அகிலாண்டேஸ்வரி. யானையும் வழிபட்டது, சிலந்தியும் வழிபட்டது. அதனால யானை வழிபட்ட மாதிரியும் சுவாமி மேல ஒரு சிலந்தி இருக்கிற மாதிரியும் வச்சிருக்கோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் பின்பக்கத்துல இருக்கிறது வந்து பச்சை நிறத்துல இருக்கிறது வந்து நம்முடைய மரகத நடராஜர் உத்தரகோசமங்கை. அது பஞ்சபூத தலத்துல வராது, அந்த இடத்துக்காக நாங்க அங்கே வச்சோம். அதுக்கு வந்து நம்ம மணிவாசக பெருமான் திருவாசகம் பாடுற மாதிரி முன்னாடி வச்சிருக்கோம். மேலும் ரெண்டு நடராஜரும் முன்னாடி இருக்காங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய மற்றொரு நடராஜர் பார்த்தீங்கன்னா தலைகீழ ஆடுறாரு. சுவாமி நிறைய நடனம் ஆடுறாரு, அதுல இது ஒரு நடனம். அவர் தலைகீழ ஆடினான்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அவருடைய தல் முகத்துல வந்து நாங்க அந்த ருத்ராட்ச மாலையை போட்டு விட்டுருக்கோம். சரி, அதுக்கு அடுத்தால நெருப்பு தலம், நடுநாயகமாக திரு அண்ணாமலை, சுற்றி கிரிவலத்துல உள்ள இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், இறுதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் இருக்குது. அப்புறம் முன்னாடி அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்பாளும் இருக்காங்க. அடிமுடி தேடுறதுக்காக அது வேற செட்ல உள்ளதுதான். பிரம்மாவையும் விஷ்ணுவையும் அந்த மலையில அடிமுடி தேடுவாங்க இல்லையா, அதுக்காக விட்டுருக்கு. அந்த தலத்துலதான் அம்பாளுக்கு இடப்பாகத்தை சுவாமி கொடுத்தாரு, அதனால அர்த்தநாரீஸ்வரராக அந்த பக்கம் விட்டுருக்கோம். அடுத்து காற்றுக்குள்ள தலம் காளத்தி, இந்த கண்ணப்பர் கண் எடுத்து வைக்கிறாரு, காளத்திநாதர் இருக்காரு, ஞான பிரசூனாம்பிகா இருக்காங்க. அங்கேயும் யானை வழிபட்டது, சிலந்தி வழிபட்டது, அங்க அது இருக்கு. அடுத்து வந்து தில்லை சிதம்பரம், அதனால நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாளும், முன்னாடி வந்து அந்த தலத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கமும் அம்பாளும், திருமூலட்டநாதரும் உமைய பார்வதியும். ஒருத்தர் பாடுறாரு, ஒரு அம்மா தம்புரா மீட்டுறாங்க.
ஒரு ரெண்டு பெண்கள் வந்து நாட்டியம் ஆடுறாங்க அப்படின்னு முடியுது. அதுக்கு அடுத்தாற் போல இப்ப பஞ்சபூத தலங்களை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பஞ்ச சபை. அதுல முதலாவது நடராஜரை பார்த்தீங்கன்னா ஒரு காலை தூக்கி மேல தூக்கி ஆடுவார், திரு ஆலங்காடு ரத்தின சபை. ரெண்டாவதா இருக்கக்கூடியவர் கனக சபை சிதம்பரம். மூணாவதா இருக்கிறது கால் மாத்தி ஆடுவார் ரஜித சபை மதுரை வெள்ளியம்பலம். அதுக்கப்புறம் நாலாவதா இருக்கிறது தாமிர சபை திருநெல்வேலி. அதனால அது காப்பர் நிறத்துல நடராஜரும் அதுக்கு ஒரு சிவகாமி இருப்பாங்க. அடுத்து ஐந்தாவது வந்து சித்திர சபை குற்றாலம். அதுக்காக டெரக்கோட்டால ஒரு அது படம் வைக்கிறதுக்கு பதிலா நாங்கள் டெரக்கோட்டால ஒரு நடராஜரும் ஒரு சிவகாமியும் வச்சிருக்கோம். அவருக்கு நாட்டியம் பிடிக்குங்கிறதுனால ரெண்டு பெண்கள் நாட்டியம் ஆடுற மாதிரியும், நால்வர் பெருமக்கள் அங்க இருக்காங்க. சுவாமி எல்லாம் பஞ்சசபை நடராஜர் இருக்கிறதுனால அவருக்கு இசை பிடிக்குங்கிறதுனால வாத்திய கருவிகளையும் முன்ன வச்சிருக்கோம். ரெண்டு ஓரத்துலையும் பாவை விளக்கு இருக்கிறதையும் பார்த்தோம். இனி ஆறாவது படி. ஆறாவது படி வந்து நம்முடைய ஆறுமுகம், நம்முடைய முருகப்பெருமான் அவருடைய வரலாறு கூறுத மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். அதனால அதுல ரெண்டு ஓரத்துலையும் மயில் இறகு வச்சிருக்கோம். அப்புறம் முதலாவதாக சுவாமியுடைய நெற்றிக்கண்ல இருந்து ஆறு குழந்தைகள் தாமரைக்கு வர்றதும், அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்க்குற காட்சியும். அப்புறம் அடுத்து ஆறு படை வீட்டுக்கு வரோம். முதல்ல வந்து நமக்கு ஆஹ் இவர் திருப்பரங்குன்றத்து முருகன், அவர் முன்னாடி ஒரு முனிவர் உட்கார்ந்துருக்காதான் நம்முடைய நக்கீரர் திருமுருகாற்றுப்படை அருளுத மாதிரி. ரெண்டாவது திருச்செந்தூர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, அவர் முன்னாடி நம்முடைய ஸ்ரீவைகுண்டத்தில் அவதரித்த குமரகுருபர சுவாமிகள் கந்தர் கலிவெண்பா ஆஹ் பாடுற மாதிரி வச்சிருக்கோம். மூணாவதாக பழனி, ஆஹ் ஆவினன்குடின்னு சொல்லுவோம். அதுல வந்து ரெண்டு பேர் காவடி எடுக்கிறாங்க, அதையும் வச்சிருக்கோம். பின்னா முன்னாடி ஆண்டி கோலம் வச்சு பின்னாடி ராஜ அலங்காரம் வச்சிருக்கோம். அந்த போகர் இருப்பார் அந்த தலத்துல, அதனால போகரை வச்சிருக்கு. அல்லாம முன்னாடி ரெண்டு முருகர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் நடுப்பழனி வடபழனி, இது தென்பழனி இல்ல, அதனால வடபழனி நடுப்பழனின்னு நினைச்சு வச்சிருக்கோம். அடுத்து நாலாவது சுவாமி மலை தந்தைக்கு உபதேசம் நடக்குது. அது வந்து நம்ம அருணகிரிநாதர் வணங்கி கொண்டே திருப்புகழ் பாடுற மாதிரி வச்சிருக்கோம். அஞ்சாவது திருத்தணிகை, நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார் இருக்காரு, கந்த புராணம் பாடுற மாதிரி. அடுத்து ஆறாவதாக பழமுதிர் சோலை, அங்கேயும் ஒரு முருகன் அடியாருக்கு வந்து முருகப்பெருமானுக்கு பிரபந்தங்கள் பாடுற மாதிரி வச்சாச்சு. நடுநாயகமாக அந்த படியில அம்பாள் வந்து இந்த துஷ்டர்களை எல்லாம் சம்ஹாரம் பண்றா. ஒரு பக்கம் துஷ்டர்களை சம்ஹாரம் பண்றான்னு எடுத்துக்கிட்டாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழிக்க வேண்டிய குணங்களை எல்லாம் அவ அழிக்கிறது தான் அந்த தாற்பயம். அதனால அவளை நடுநாயகமா வச்சு அவளுக்கு ஒரு பூரண கும்பம் வச்சு ஒரு அர்ச்சகர் வச்சு ரெண்டு பேர் வந்து கோயில்ல வழிபடுற மாதிரி வச்சிருக்கோம். அதெல்லாம் செட்ல கிடையாது, நாங்க வச்சிருக்கோம். அடுத்து விநாயகரும் முருகரும் சேர்ந்து இருக்கிறது. அப்புறம் அம்மா அங்க சிவபூஜை பண்றத அஞ்சாவது படியில பார்த்தோம். ஆறாவது படியில விநாயகரும் முருகரும் சிவபூஜை பண்றதை பார்ப்போம். அதுக்கு அடுத்தால ஒரு முருகப்பெருமான் இருக்காரு. அடுத்தால ஔவைக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு நம்ம முருகப்பெருமான் கேட்டு கொடுக்கறது. அதுக்கு அடுத்தால ரெண்டு பேரும் விநாயகரும் ஒருவரும் என்ன பழம் ஞானக்கனியே அப்பாட்ட பெறுறது அந்த காட்சி. அதுக்கும் அடுத்தால விநாயகர் முன்னாடி ஔவை பாட்டி நின்று அகவல் பாடுற மாதிரி. அதுக்கும் அடுத்தால நம்ம அகத்தியருடைய கமண்டலத்துல இருந்த காவிரிய விநாயகருக்காக உருவுல போய் கவுத்தி அது காவிரி வந்தது இல்லையா, அந்த வரலாறு. அதுல முன்னாடி வந்து விநாயகர் பெருமான் முன்னாடி அந்த பச்சை சேலை கட்டிக்கிறது ஔவை. அந்த பருவத்துல இந்த இந்த பருவம் எனக்கு வேண்டாம், ஞானத்துக்கு ஏற்ற முதிய வடிவம் வேணும்ட்டு எல்லாருமே வயசாகி முடி நரைச்சா டை அடிச்சு தன்னை இளமையா காட்டுறதுக்கு எல்லாம் யோசிப்பாங்க. ஆனா ஔவை வந்து எனக்கு முதிய கோலம் வேணும்னு கேட்டு வாங்கின காட்சி. அதுக்கு அடுத்தால இந்த முதல்ல அந்த விநாயகர் வந்து மகாபாரதம் எழுதுறாரு வியாசர் சொல்ல, அது வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தால சக்தி கணபதி, அப்புறம் வந்து துர்கா கணபதி, அப்புறம் லக்ஷ்மி கணபதி, அப்புறம் வாணி கணபதி. ஆக அது வச்சாச்சு. ஏற்கனவே வல்லபை கணபதி, சித்திபுத்தி கணபதினு பார்த்தோம். அதுக்கு அடுத்தால ஏழாவது படி ரெண்டு ஓரத்துலையும் நடனம் ஆடக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அது மதுரையில் இருக்க திருவிளையாடல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வச்சுருக்கோம். முதலாவதாக அம்மை வந்து அவதரிச்சு வர்றால நெருப்புல இருந்து அதை வச்சிருக்கோம். அருகிலேயே அவருடைய அம்மையோட தந்தை. அடுத்து எல்லாம் வல்ல சித்ரா.